விஷயம், நான்காவது நாமத்துக்கு போறாரு. பூத பவ்ய பவத் பிரபு அப்படின்னு சொல்லி சொல்றார். சரி, பகவான் கட்டுப்படுத்துறார், நியமனம் பண்றார் அப்படின்னா யாரை நியமனம் பண்றார், எப்படிப்பட்ட காலத்துல நியமனம் பண்றார் அப்படின்னு கேட்கும் பொழுது, இப்ப வந்து ஒருத்தர் ஒரு நாட்டுக்கு பிரதம மந்திரி ஆகணும் அப்படின்னா எல்லாரும் என்ன பண்ணணும்? தேர்ந்தெடுக்க வேண்டியதா இருக்கு. ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும். இல்ல ஒருத்தர் வந்து பிறவில ஒருத்தர் வந்து வம்சாவளியில் ராஜா வந்தார் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அவர் என்னவா இருக்கா? ராஜாவா இருக்கலாம். அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆயிடுவார். ஆனா இந்த ஒரு ராஜா இருக்காருல்ல, இந்த ஒரு பிரபு இருக்காருல்ல, இவர் எப்படிப்பட்ட பிரபுவா இருக்காரா? பூத பவ்ய பவத் பிரபு அப்படின்னா முன்னாடி இருந்த கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா காலத்திலையும் அவர் தான் பிரபுவா இருப்பார். அதனால அவருக்கு பேரு பூத பவ்ய பவத் பிரபு. இதற்கு முன்னாடி தோன்றிய விஷயங்கள், இப்ப இருக்கக்கூடிய விஷயங்கள், இதற்கப்புறம் தோன்றக்கூடிய விஷயங்களுக்கும் யார் தான் பிரபுவா? பகவான் தான் பிரபு. சாஸ்திரம் என்ன பண்ணுது அப்படின்னா ரொம்ப லாங் விஷன்ல பத்தி பேசுது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் பகவான் இப்ப இருக்க இதுக்கெல்லாம் வந்து அவர் தான் பிரபு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பகவான் எதுக்கும் பிரபுவா? இனிமேல வரக்கூடிய எல்லாத்துக்கும் அவர் தான் பிரபுவா. இப்ப இருக்கிறது மட்டும் கிடையாது. இனிமேல மக்கள் எதெல்லாம் கண்டுபிடிக்க போறாங்களோ, இனிமேல இந்த உலகத்துல எதெல்லாம் மாற்றங்கள் வரப்போதோ, இந்த உலகத்துல எதெல்லாம் புதுசு புதுசா வரப்போதோ, எல்லாத்துக்கும் பிரபு அவர் தான். அப்படின்றனால அவருக்கு பேரு பூத பவ்ய பவத் பிரபு அப்படின்னு ஒரு பேரே கொடுத்துட்டாங்க. நம்மெல்லாம் வந்து பத்திரம் ரெஜிஸ்டர் பண்றோம். ஏதாவது ஒரு நிலம் வாங்கினா பத்திரம் ரெஜிஸ்டர் பண்றோம். ரெஜிஸ்டர் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்? நம்ம பேரை போட்டு ரெஜிஸ்டர் பண்ணிடுவோம். யாரும் வந்து இந்த பிறவில எனக்கு இந்த பேருங்க, அடுத்த பிறவில நான் இந்த பேரோட வருவேன், அந்த பேரும் போட்டுக்கோங்க, அதுக்கு அடுத்த பிறவில நான் இந்த பேரோட வருவேன், அந்த பேரையும் எழுதிக்கோங்க, அதுக்கு 10 பிறவிக்கு அப்புறம் எனக்கு இந்த பேர் இருக்கும், அந்த பேரை எழுதிக்கோங்க. யாராவது ரெஜிஸ்டர் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. நம்மளுக்கு தெரியாது அடுத்த பிறவில என்ன வருவோம்னு தெரியாது, நம்மளுக்கு பேரே தெரியாது, வருவோமான்னு கூட தெரியாது இந்த இடத்துக்கு இல்லையா? வந்தாலும் கரப்பாம்பூச்சியோ பள்ளியோ எங்கேயோ சுத்திட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது பகவான் மட்டும் என்ன பண்றாரு? ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டாராம். பத்திரத்தில் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டாரு. என்ன பேர் போட்டிருக்காரு பகவான் பேர் அதுல? பூத பவ்ய பவத் பிரபு. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்துக்கு எல்லாத்துக்கும் நான் தான் இந்த இடத்துக்கு ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? பட்டா போட்டு ரெஜிஸ்டர் பண்ணி லாக்கர்ல பத்திரமா வச்சுட்டார். யார் வந்தாலும் இனிமேல அவர் தான் தெரிஞ்சுக்கணும். அது தெரியாம தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பைத்தியக்காரத்தனமா வந்து என்னோடது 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 நல்லா என்ன பண்ணிட்டு இருக்கோம், இங்க சொந்த கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ அதனால முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும், பகவான் தான் எல்லாத்தையும் எல்லாத்துடைய ஓனராக இருக்கார். பூத பவ்ய பவத் பிரபு அப்படின்னு சொல்லி சொல்றார். சரி, பகவான் எப்படி பிரபுவா இருக்கார்? பகவான் எல்லாத்தையும் எல்லாருடைய ஓனரா இருக்கார் இல்லையா? அவர் அது அந்த ஓனர்ஷிப் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அடுத்த 5 நாமங்கள் நம்மளுக்கு அதை சொல்ல வருது. பூத பவ்ய பவத் பிரபு, பூதாத்மா, சாரி பூதகிருத்து பூத புத்பாவோ பூதாத்மா பூதபாவனஹ அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்த 5 நாமங்களால நமக்கு பகவான் எப்படி எல்லாவற்றையும் ஓனர்ஷிப் பண்றார், எல்லாத்தையும் அவர் தான் வந்து வச்சிட்டு இருக்கார் அப்படிங்கிற விஷயத்த காட்டுறார். ஸோ இதுல 5வது நாமம் என்ன அப்படின்னா பூத கிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் ஏன் எல்லாத்துக்கும் சொந்தக்காரர்? ஏன்னா பகவான் தான் எல்லாத்தையும் படைத்தார். படைத்தவருக்கு தான் எல்லாமே எப்படிப்பட்டதா இருக்கும்? சொந்தமா இருக்கும் இல்லையா? சோ பகவான் எப்படிப்பட்டவரா இருக்காரு? பூத கிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றார். சர்வாணி பூதானி ஸ்வதந்திரதையா ஸ்ருஜதி இது பூத கிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த உலகத்தில் நாம் பார்க்கக்கூடிய எல்லாவற்றையும் சுதந்திரமாக படைக்கக்கூடியதுனால அவருக்கு பேர் என்ன சொல்றோம்? பூத கிருத்து அப்படின்னு சொல்றோம். இந்த உலகத்துல ஒரு விஷயத்தை படைக்கணும் அப்படின்னா நிறைய உதவி தேவைப்படும். சாஸ்திரம் சொல்லக்கூடிய உதாரணம் என்ன அப்படின்னா, ஒரு பானை. ஒரு குயவன் ஒரு பானையை செய்யணும் அப்படின்னா என்னெல்லாம் தேவைப்படும் அவனுக்கு? முதல்ல குயவன் நல்லா இருக்கணும், ரெண்டாவது களிமண் வேணும், மூன்றாவது தண்ணி வேணும், அதுக்கப்புறம் சக்கரை வேணும், அதுக்கப்புறம் சுத்துறதுக்கு சக்தி வேணும், அதுக்கப்புறம் உட்காந்து என்ன பண்ணும்? பானையை செய்யணும். ஒவ்வொரு பானை இது நெருப்பு வேணுமா? ஓகே. பானையை செஞ்சு செஞ்சு என்ன பண்ணும்? சுட்டு சுட்டு வைக்கணும். ஸோ பகவான் இந்த உலகத்தை படைக்கிறார் அப்படின்னா எப்படி படைக்கிறார் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்னா, ஒரு பக்கம் மூட்டை ஃபுல்லா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம்லாம் ஒரு கும்பலா வச்சிருக்காங்க. அதை கொஞ்சம் எடுத்து உருட்டி உருட்டி என்ன பண்றாரு அவர் வச்சு சக்கரத்துல வச்சு இவ்வளவு பெரிய உலகத்தை உருட்டி உருட்டி செஞ்சு எல்லாத்தையும் உருட்டி உருட்டுறாரு அப்படின்னு நினைச்சேன்னா அது முட்டாள்தனம். பகவான் இப்ப எல்லாம் பண்றது கிடையாது. பகவான் இந்த மாதிரி குயவனை போல என்ன பண்றது கிடையாது, உட்காந்து உலகத்தெல்லாம் படைக்கிறது கிடையாது. பகவான் எப்படி படைக்கிறாரு? சங்கல்ப மாத்திரத்துல படைக்கிறார். சங்கல்பம் அப்படின்னா நினைச்ச மாத்திரத்துல பகவான் என்ன நினைக்கிறார்? இந்த உலகம் படைக்கப்படட்டும் அப்படின்னு நினைக்கிறாரு. நினைச்சோன்னே நினைச்சு சக்தி என்ன பண்ணுது? ரமா சக்தி அப்படின்றவங்க உடனே இந்த உலகத்தை படைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஈக்ஷத அப்படின்னு சாஸ்திரம் வாக்கியம் ஒரு வார்த்தையை கொடுக்கும். ஈக்ஷத, ஐம் ஈக்ஷத அப்படின்னா கண்ணால பாக்குறாராம். ரமா அப்படின்ற தன்னுடைய மனைவியை கண்ணால பாக்குறாரு. எப்படி ஒரு கணவன் மனைவி வீட்டுல இருக்கும்போது திடீர்னு ஒரு சொந்தக்காரங்க வந்துடுறாங்க, கெஸ்ட் உள்ள வந்துடுறாங்க, உறவினர்கள். வந்த உடனே என்ன பண்றாரு கணவன்? மனைவிய இப்படி கண் எடுத்து பாக்குறாரு. பார்த்த உடனே மனைவி என்ன பண்ணும்? குடு குடுன்னு உள்ள போயிட்டு உடனே காஃபி, டீ, மிக்சரு, சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்துருவாங்க. கொண்டு வந்துருவாங்களா அன்னைக்கெல்லாம்? இன்னைக்கெல்லாம் நம்ம பார்த்தோன்னா என்ன ஆகும்? நம்மளை திருப்பாங்க, என்ன அப்படின்னு பார்ப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி கிடையாது. பகவான் ஒரு சின்ன பார்வை பார்த்த உடனே லக்ஷ்மி தேவி புரிஞ்சு பார்க்கலாம். சொன்ன உடனே ஓகே நம்ம இதை செய்யணும்னு சொல்லிட்டு அவருடைய எண்ணத்தை என்ன பண்றாங்க, உடனே புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்களாம். ஐம் ஈக்ஷத அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அப்படி பகவான் தன்னுடைய சங்கல்பம் மாத்திரத்தை இந்த உலகத்தை படைக்கிறார். சரி, படைக்கிறார் அப்படின்னா இப்ப எதை கொண்டு படைக்கிறார்? அவருக்கு சக்கரம் எங்க போகும்? இதுக்கு இவ்வளவு பெரிய உலகத்தை படைக்கிறது சக்கரம் எங்க போறது இல்லையா? இதுக்கு தண்ணி எங்க போறது? இதுக்கு எவ்வளவு பெரிய கை வேணும் இந்த உலகத்தெல்லாம் உருண்டை உருண்டையா பிடிச்சி பிடிச்சி வைக்கிறதுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஸோ இதுக்கெல்லாம் எங்க இருந்து அவருக்கு சக்தி வருது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இதுக்கெல்லாம் எங்க இருந்து அவர் பொருள் கொண்டு வரார் அப்படின்னா அவருக்கு பொருளே தேவையில்லையா.
அவரே எல்லா, அவர் எதையும் சார்ந்து கிடையாது. இப்ப குயவனுக்கு களிமண் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், இல்ல சக்கரை உடஞ்சு போயிடுச்சா ரொம்ப கஷ்டம், தூக்கிட்டு வர்றதுக்கு ஆள் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். பகவானுக்கு அப்படி கிடையாது. பகவான் எல்லாத்தையும் தானே செய்யறாராம். எப்படி செய்யறார் அப்படின்னா, யதா ஊர்ணநாபிகி அப்படின்னு உதாரணம் கொடுக்கிறார். யதா ஊர்ணநாபிகி ஸ்ருஜதே கிருணதே ச யதா பிருத்திவ்யாம் ஔஷதி சம்பவந்தி யதா சதப்புருஷாத் கேசலோமானி தத அக்ஷராத் சம்பவந்தி இகம் விஸ்வம் அப்படின்னு சொல்லிட்டு முண்டகோபனிஷத் சொல்லுது. எப்படி ஒரு எட்டுக்கால் பூச்சி, சிலந்தின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சிலந்தி என்ன பண்ணுது, ஒரு வலையை கட்டுது. எப்படி வலையை கட்டுது? தனியா இதுக்காக பொருள்லாம் சேர்த்துட்டு வர்றது கிடையாது. இப்ப நிறைய பறவைகள் பார்த்தா என்ன பண்ணும், ஒரு கூடு கட்டுறதுக்கு இங்க அங்க அங்கிருந்து என்ன பண்ணும், கொண்டு வந்து பொறுக்கிட்டு வந்து ஒரு சின்ன கூடு கட்டணும். நம்ம எங்கேயாவது தொலைச்சி போன நம்ம பேனா பென்சில்லாம் கூட அந்த கூட்டுல கிடைக்கும் இல்லையா, எங்கேயாவது கொண்டு வந்து அதெல்லாம் ஃபுல்லா கூடு கட்டி வச்சிருக்கும். அப்படிலாம் வந்து சிலந்தி கட்டாதான். சிலந்தி என்ன பண்ணும், தன்னுடைய வாயிலுடைய எச்சிலை கொண்டு வந்து என்ன பண்ணும், பெரிய வலையை கட்டிடும். வலையை கட்ட என்ன பண்ணும், அதுலயே கொஞ்ச நேரம் விளையாடும். விளையாடிட்டு டைம் முடிஞ்சு போச்சா என்ன பண்ணும், மறுபடியும் அந்த வாய்க்குள்ளார எல்லாத்தையும் மறுபடியும் இழுத்து முடிச்சுட்டு மறுபடியும் பொட்டி கட்டி கிளம்பிடும் இல்லையா, கடையை மூடிட்டு கிளம்பிடும். அது போலதான் பகவான் என்ன பண்றாரு, தன்னுடைய சக்தியினாலேயே இந்த உலகத்தை படைக்கிறார், தன்னுடைய சக்தியினாலே இந்த உலகத்தை நிலை பெற செய்கிறார், தன்னுடைய சக்தியினாலே மறுபடியும் என்ன பண்றார், உள்ள எல்லாத்தையுமே வாங்கிக்கிறார். இப்ப நீங்க ஸ்ரீரங்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்க போன மாசம் போயிருந்தோம். அதுல ஆயிரங்கால் மண்டபம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. போயிருக்கீங்களா? ஆயிரங்கால் மண்டபம் பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்க. யாராவது ஆயிரங்கால் இருக்கான்னு எண்ணி பார்த்திருக்கீங்களா? அதெல்லாம் நான் பண்ண மாட்டோம் இல்லையா? 1 2 3 நாள் எண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 960 தான் இருக்கும், 940 இருக்கும், 60 கிடையாது, 940 தான் இருக்கும். அடே இவங்க கூட ஏமாத்துவாங்களா என்ன, மேஸ்திரி யாராவது 60 60 60 பில்லருக்கு கணக்கு காட்டிட்டு சுட்டிட்டு போயிட்டாருன்னா கிடையாது. பேர் ஆயிரங்கால் மண்டபம். ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, இப்ப நீங்க போனீங்கன்னா அந்த ஆயிரங்கால் மண்டபத்துக்கு வெளியில பெரிய பந்தல் போட்டிருப்பாங்க. பந்தல்ல வாசக்கால் நட்டு ஒரு பெரிய அந்த குச்சி நட்டுப்பாங்கல்ல, அதுக்கு ஸ்பெஷலா பனை மரத்துல இருந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு 60 பனை மரம் நல்லா உருண்டை உருண்டை என்ன பண்ணுவாங்க கொண்டு வந்திருப்பாங்க. அதுல நாமெல்லாம் போட்டு வரிசையா என்ன பண்ணிருப்பாங்க, அந்த பனை மரத்துல தான் பெரிய பந்தல் போட்டிருப்பாங்க. அந்த பந்தல் எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னா, பகவான் இப்ப அங்க ரங்கநாதர் வருவாரு, ராப்பத்து உற்சவம் இருக்கும், பகல் பத்து உற்சவம் இருக்கும். அங்க ஆழ்வார்கள் என்ன பண்ணுவாங்க, வருவாங்க. எல்லா ஆழ்வார்களும் என்ன பண்ணுவாங்க, சேர்ந்து திவ்ய பிரபந்தங்களை சேர்ந்து பாடுவாங்க. பகவான் என்ன பண்ணுவார், ரொம்ப சந்தோஷமா அந்த ஆழ்வார்கள் பாடக்கூடிய திவ்ய பிரபந்தத்தை நல்லா கேட்பாரு. கேட்டுட்டு அவங்க சரணாகதி பண்ணுவாங்க. எல்லாருக்கும் என்ன பண்ணுவார் அவரு, மோட்சம் கொடுப்பாரு. மோட்சம் முடிஞ்சு போயிடுச்சு என்ன பண்ணுவாரு, மறுபடியும் அந்த பந்தல்லாத்தையும் கழட்டி பொட்டி கழட்டி அவர் கிளம்பிடுவார். 960 மட்டும், 940 மட்டும் அப்படியே இருக்கும், 60 காலி ஆயிடும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த 940 அப்படிங்கிறது பகவானுடைய ஆன்மீக உலகத்தை போன்றது. ஆன்மீக உலகம் எப்படிப்பட்டதா இருக்கும், நிரந்தரமா இருக்கும், திரிபாத் விபூதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? இந்த பௌதிக உலகம் எப்படிப்பட்டதா இருக்கும், தோன்றி மறையக்கூடியது, ஏகபாத் விபூதின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? ஸோ இதுதான் புருஷுக்தம் நம்மளுக்கு சொல்லும் இல்லையா? புருஷுக்தத்துல பகவானுடைய 3 மடங்கு ஆன்மீக உலகம், 1 மடங்கு பௌதிக உலகம்னு சொல்லி சொல்றோம். ஸோ அப்படி என்ன பண்றாங்க, இந்த ஆன்மீக உலகம் நிலையா இருக்கும், 940 நிலையா இருக்கும். பகவான் இந்த உலகத்துக்கு வர போறார் அப்படின்னு நினைச்சோன்னு என்ன பண்றாங்க, உடனே பந்தல் போட்டுறாங்க. பந்தல் எதுக்காக? பகவானுக்காக. அது போல இந்த உலகம் எதுக்காக? பகவானுடைய சந்தோஷத்துக்காக. இந்த உலகத்தை படைக்கிறார், அவரே வரார், கொஞ்ச நாள் விளையாடுறாரு, இங்க இருக்கக்கூடிய ஆத்மாக்களை என்ன பண்றாரு, அவரு கலெக்ட் பண்றாரு. கடையை மூடிடுச்சு, அவர் கிடைச்ச லாபம் வந்துடுச்சு, என்ன பண்றாரு, கடையை மூடிட்டு அவர் பாட்டு போயிடுறாரு. போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாரு. மறுபடியும் என்ன பண்றாரு, அடுத்த நாள் மறுபடியும் கடை திறந்து வைக்கிறாரு. கொஞ்சம் பேர் என்ன பண்றாரு, சம்பாதிக்கிறாரு. லாபம் முடிச்சோன்னே கல்லா கட்டிட்டு கிளம்பி போயிடுவார். ஸோ இதுதான் நம்மளுக்கு இங்க பார்த்தோன்னா அந்த உற்சவம்லாம் அங்கே நடக்கும். நம்ம போனா என்ன பண்ணோம்னா சும்மா அப்படி வேடிக்கை பார்த்து வந்துடக்கூடாது. ஆயிரங்கால் மண்டபம், போட்டோ எடுற, ஆயிரங்கால் மண்டபத்தில் நான் போயிருக்கேன். எல்லாரும் நீங்க அதான் பண்றாங்க. ஒவ்வொரு இடத்துக்கு போனா போதும், உடனே கேமரா தூக்கி நின்றுக்கிறான், என்ன போட்டோ எடு, என்ன போட்டோ எடு, என்ன போட்டோ எடுன்னு சொல்லிட்டு. ஆனா அங்க என்ன இருக்கு விஷயம் யாரும் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. ஸோ அப்படி பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னு இந்த உலகத்தை படைக்கிறார். எப்படி படைக்கிறார் அப்படின்னா எந்த விதமான உதவியும் இல்லாம என்ன பண்றாரா, படைக்கிறார். யதோ வா இமானி பூதானி ஜாயந்தி ஏன ஜாதானி ஜீவந்தி அப்படின்னு சொல்லிட்டு உபனிஷத் சொல்லுது. எப்படி பகவான் வந்து ஒரு சிலந்தியை போல படைக்கிறான்னு சொல்லி சொல்றார். அடுத்த உதாரணம் கொடுக்குது. இந்த உலகத்துல பார்த்தோம்னா நிறைய புல்லெல்லாம் முளைக்குது. இப்ப மழை வந்துச்சுன்னு பாத்துக்கோங்களேன், யாரும் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, போய் சரி மழை வந்துருச்சுப்பா புல்லுக்கான விதையெல்லாம் தூவிடலாம் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. மழை பேஞ்ச உடனே என்ன ஆகும், எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு கொல்லுன்னு புல்லு ஃபுல்லா முளைச்சிருக்கும். அந்த புல்லு யாரும் முளைக்க வைக்க அவசியம் கிடையாது, தானா அதுவே என்ன பண்ணும், மழை வந்தோடனே முளைக்க ஆரம்பிச்சிடும். அது போல பகவானுடைய சங்கல்ப மாத்திரத்துல என்ன ஆயிடுமா, இந்த உலகத்துல எல்லாம் தோன்ற ஆரம்பிச்சுன்னு சொல்லி சொல்றார். மூன்றாவது உதாரணம் கொடுக்கிறாரு. எப்படி ஒரு ஆணுடைய உடல்ல வரக்கூடிய ரோமங்கள், உடல்ல வரக்கூடிய மயிர்கள் எப்படி வந்து அது தானாக முளைக்குதோ அது போல இந்த உலகத்துல எல்லா சிருஷ்டி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். பூதஹ அப்படின்ற பூத கிருத்து, பூதஹ அப்படின்னா பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்களை உருவாக்குறதுனால, இந்த பஞ்சபூதங்களை சிருஷ்டி செய்வதனால அவனுக்கு பேரு பூத கிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ பகவானுக்குள்ளாரதான் இந்த பஞ்சபூதங்கள் அடங்கி இருக்கு. இந்த உலகத்தை படைக்கணும்னு நினைக்கும் போது என்ன பண்ணுவார், அந்த பஞ்சபூதத்தை அவரு மகத்தத்துவம் அப்படின்ற ரூபத்துல வெளியில கொண்டு வருவார். மகத்தத்துவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்ப வந்து கிச்சன்ல இருக்கக்கூடிய சாமானம் போல. இப்ப வந்து வினோத் கண்ணன் பிரபு இருக்காரு, அவர்கிட்ட என்ன பண்றாங்க, ஒரு கொத்து சாவி இருக்கு. அந்த கொத்து சாவி ஓபன் பண்ணா என்ன கிடைக்கும் நம்மளுக்கு, உள்ள ஸ்டோர் ரூம் இருக்கும். ஸ்டோர் ரூம்ல என்ன இருக்கும், அரிசி, பருப்பு, வெல்லம், எல்லா பொருளும் இருக்கும். இப்ப இது அரிசி பருப்பு வெல்லம் இருந்தா மட்டும் நம்ம சாப்பிட முடியுமா? எடுத்து எடுத்து அரிசியை கொஞ்சம், அப்புறம் பருப்பு கொஞ்சம், அப்புறம் வெல்லத்தை கொஞ்சம் சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது இல்லையா? எல்லாத்தையும் என்ன பண்ணும், கலக்கணும், சரியான மிக்சர்ல கலக்கணும் இல்லையா? சோ பகவான் என்ன பண்றாரு, இந்த உலகத்தை முதல்ல எல்லாத்தையும் படைச்சிட்டாரு. இது ஸ்ரீமத் பாகவதத்துல வரதுதான். முதல்ல 5 பஞ்சபூதங்களை படைச்சிட்டார். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் 5 படைச்சிட்டார். படைச்ச பின்னாடி எல்லாம் தனித்தனியா நிக்குதுங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லாம் மறுபடியும் பகவான் கிட்டே பிரார்த்தனை பண்ணுது, எங்களை தனித்தனியா படைச்சிட்டீங்க, எங்களை என்ன பண்றதுன்னு தெரியல, நீங்களே வந்து எங்களை என்ன பண்ணுங்க, எங்களை மறுபடியும் உருவாக்குங்கன்னு சொல்லி கேக்குது. இல்லைன்னா சண்டை வந்துடும்.
அக்னி சொல்லும், நான் இப்ப சுட்டு எரிக்க போறேன் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லும். தண்ணி சொல்லும், நீ எப்படி சுட்டுற பார்க்கலாம், நான் இப்ப உன்னை அணைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். அப்ப வந்து காற்று சொல்லும், ஓஹோ நீயா, நான் பாரு இப்ப அடிக்கிற காத்துல காத்து தண்ணி எல்லாம் நெருப்பெல்லாம் பறக்குது பாரு அப்படின்னு சொல்லி சொல்லும். இப்படி எல்லாம் சண்டை போட ஆரம்பிச்சிடும். அப்ப பஞ்சபூதங்களுக்குள்ளார என்ன வேணும்? ஒரு ஒற்றுமை வேணும். அந்த ஒற்றுமை யாரால தான் இருக்கு? பகவானால தான் இருக்கு. அந்த பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, இவங்க எல்லாம் பிரார்த்தனை பண்ண பின்னாடி இந்த அஞ்சுலையும் வந்து என்ன பண்றாரு, ஒவ்வொரு பகுதி எடுக்கிறார். 20 20 20% பிரிச்சுக்கிறார். பிரிச்சுட்டு நீர்ல இருந்து 20%, நெருப்புல இருந்து 20%, நிலத்துல இருந்து 20%, காற்றுல இருந்து 20%, ஆகாஷ்ல இருந்து 20% எல்லாத்தையும் கலக்கிறார். கலந்து ஒரு உருண்டையா வச்சிடறாரு. மறுபடியும் இதே போல 20 20% என்ன பண்றாரு, எல்லாத்தையும் கலந்து கலந்து வச்சிடறார். அன்னைக்கு அவர் என்ன பண்ணிட்டார், அடல்ட்ரேஷன் ஆரம்பிச்சிட்டார். இந்த கலப்படம் அப்படிங்கிற விஷயத்த அவர் தான் ஆரம்பிச்சார். எல்லாத்தையும் சுத்தி சுத்தி என்ன பண்றாரு, சுத்தி சுத்தி கலந்து கலந்து அழிச்சிட்டார். இது பேர் தான் பஞ்சீகரணம் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. விஷ்ணு புராணத்துல இதை பற்றிய ரொம்ப நீண்ட விளக்கங்களா இருக்கு. பஞ்சீகரணம் பஞ்சீகரணம் சொல்லி சொல்லுவாங்க. 5 பஞ்சபூதங்களை கலந்து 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 என்ன பண்றார், இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ண ஆரம்பிக்கிறார். ஸோ இப்படியாக பகவான் வந்து இந்த உலகத்தை அவ்வளவு கவனமா என்ன பண்றாரு, படைச்சு நம்மளுக்கு கையில கொடுத்துட்டு இருக்கார். எதற்காக அப்படின்னா, நாம் எல்லாரும் இந்த உலகத்துல கர்மத்தை செய்து மறுபடியும் அவரை அடைவதற்காக. ஸோ அதனால அவருக்கு பேரு பூத கிருத்து அப்படின்ற வார்த்தையினால இங்க சொல்லப்படுது. சரி, அடுத்த சொல்றாரு பூத பிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, உலகத்தை படைச்சிட்டா மட்டும் போதுமா? அதுக்கப்புறம் என்ன பண்ண, அந்த உலகத்தை மெயின்டைன் பண்ணுவேன் இல்லையா? மரத்தை எல்லாரும் வச்சுட்டு போயிருவாங்க. மரம் நடும் விழா, ஒரே நாளில் 1,00,000 கன்றுகளை நடப்போறோம், நட்டுருவீங்க. தண்ணி யார் ஊத்துறது இல்லையா? அதான பிரச்சனையே. பகவான் அப்படிலாம் விடுறது கிடையாது. அவர் என்ன பண்றாரு, கரெக்டா எல்லாத்தையும் பாத்துக்கிறாரு. பூத பிருத்து அப்படின்னா எல்லாரையும் தாங்கக்கூடியவர். பிருத் அப்படின்னா பரணே அப்படின்னு தாத்து, பரணம் அப்படின்னா தாங்குதல் அப்படின்னு அர்த்தம். சோ பூதானி பிபதி பிபதி இது பூத பிருத், பிப்ரதி இது பூத பிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றார். அகம் இந்த பிபர்த்தி அப்படின்ற வார்த்தை நம்ம பகவத்கீதையில கேள்விப்பட்டிருக்கோம். யாருக்கா ஞாபகம் இருக்கா? பிபர்த்தி அப்படின்ற வார்த்தை பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்வார். பிபர்த்தவ்ய ஈஸ்வரஹ, எந்த ஸ்லோகம் அது? பிபர்த்தவ்ய ஈஸ்வரஹான்னு கிருஷ்ணர் சொல்வார்ல ஒரு ஸ்லோகத்துல. உத்தம புருஷஸ்த்வன்யஹ பரமாத்மேதுதாஹிருதஹ யோலோகத்ரயமாவிஷ்ய பிபர்த்தி அவ்யய ஈஸ்வரஹ அப்படின்னு சொல்லி சொல்றார் கிருஷ்ணர். இந்த உலகத்தை நான் என்ன பண்றேன், தாங்குகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். பிபர்த்தி அப்படின்னா தாங்குறது அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ இப்படி அவ்ய ஈஸ்வரனாக இருந்து, அதாவது எப்ப தாங்குறார், எப்பயுமே தாங்கிட்டு இருக்கார். அவர் தான் எப்பயுமே தாங்கிட்டு இருக்கார். நாம் நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம தான் இந்த உலகத்தை எல்லாம் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கோம் நினைச்சிட்டு இருக்கோம். ஏங்க வரல பிரபு, நான் இல்லைன்னா அந்த வேலையே நடக்காது தெரியுமா, நான் இல்லைன்னா அங்க எல்லாம் வீணா போயிடும். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நம்ம இல்லைனாலும் உலகம் சுத்திட்டு தான் இருக்க போகுது. நம்ம தான் நினைச்சிட்டு இருக்கோம் நான் இல்லைன்னா அது நடக்கவே நடக்காது, நான் போலனா அங்க வேலையே நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். நான் போலனா அந்த வேலை இன்னும் நல்லாவே நடக்கும். பிரபு நீங்க வரல நல்லாவே இருந்துச்சு அந்த ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க.
ஸோ அப்படி நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நாமளே ரொம்ப முக்கியமானவங்க நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம ஒரு முக்கியமும் கிடையாது, பகவான் தான் முக்கியமானவர். அவர் தான் எல்லாத்தையும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கார். அவர் தாங்கல அப்படின்னா ஒண்ணுமே நிக்காது. அர்ஜுனன் பெருசா வீரவசனம் எல்லாம் பேசினான், நான் தான் எல்லாத்தையும் சாகடிச்சேன், நான் எவ்வளவு பெரிய வீரன் தெரியுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான். போரெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கிருஷ்ணர் சொல்றார் அர்ஜுனன் கிட்ட, அர்ஜுனா தேர்ல இருந்து கீழே இறங்குடா அப்படின்னா. ஏய் நான் தாண்டா ரதி, நீ தாண்டா சாரதி, நான் தான் உங்ககிட்ட ஆர்டர் பண்ணு, நீ என்ன எனக்கு ஆர்டர் பண்ற, நீ தேர்ல இருந்து கீழே இறங்குடா அப்படின்னா. அதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு, என்னோட டியூட்டி எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு, இப்ப நான் என்னோட ஈஸ்வர பாவத்துக்கு வந்துட்டேன், நீ முதல்ல கீழே இறங்கு அப்படின்றான். ஏன் முடியாது அப்படின்னு, கீழே இறங்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அர்ஜுனனை கீழே இறக்கி விட்டார். இறங்குன பின்னாடி கிருஷ்ணர் இறங்குனாரோ இல்லையோ அந்த தேர் மொத்தமும் பஸ்பம் ஆயிடுச்சான். ஏன்னா அந்த தேர்ல வந்து அவ்வளவு மந்திரத்தினால அனுப்பப்பட்ட அம்புகள் இருக்கு இல்லையா, அந்த மந்திர சக்தியினால தேரெல்லாம் எப்பயும் எரிஞ்சு போயிருக்குமா. ஆனா பகவான் என்ன பண்ணிருக்காரு, அதை அப்படியே நிப்பாட்டி இது வரைக்கும் கடைசி வரைக்கும் இழுத்து கொண்டு வந்திருக்கார். நம்ம உடம்பெல்லாம் அப்படிதான் போயிட்டு இருக்கு இப்ப இல்லையா? நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு, நம்முடைய பிராக்டிசஸுக்கு உடம்பெல்லாம் எப்பயோ காலியே இருக்கணும். பகவான் என்ன பண்றாரு, ஏதோ நம்ம உடம்பையும் ஆத்மாவையும் சேர்த்து வச்சு இழுத்து தூக்கிட்டு போயிட்டு இருக்கார். இது எந்த சயின்ஸ்னாலையும் முடியாது, எந்த மெடிசனாலையும் முடியாது. நாங்க கல்கட்டாக்கு முதல் முறையா போயிருந்தோம், மாயாப்பூர் போறதுக்கு. ஸோ கல்கட்டால போய் நாங்க டிராஃபிக்கை பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிட்டோம் பரமாத்மா இருக்காருன்னு சொல்லிட்டு. ஏன்னா கல்கட்டா டிராஃபிக்ல பாத்தீங்கன்னா அதுல வண்டி ஓட்டுறது அசாதாரணமான விஷயம். வண்டி எப்படி போகுன்னே சொல்ல முடியாது. கச்ச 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 இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டே இருப்பாங்க. எப்படா ஆக்சிடென்டே இல்லாம போயிட்டு இருக்காங்கன்னா அவர் ஏதோ நடத்திட்டு இருக்காரு. இப்ப நீங்க கடைக்கு போனீங்கன்னு பாத்தீங்கன்னா நிறைய காய்கறிகளா இருக்கு, பழங்களா இருக்கு, மக்கள் போய் வாங்கி வாங்கி சாப்பிட்டே தான் இருக்காங்க. ஆனா எங்க இருந்து வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. விவசாயம் ஒன்றும் பெருசா பண்ற மாதிரி தெரியல. ஆனால் என்ன பண்ணார் பகவான், எல்லாத்துக்கும் படி அளந்துட்டு தான் இருக்கார், எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கார். ஸோ அப்படி பகவான் எல்லாத்தையும் என்ன பண்றாரா, சப்போர்ட் பண்ணி எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுனால அவருக்கு பேரு பூத பிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பரண போஷணம் அப்படின்ற இந்த ரெண்டு காரியங்களை பண்றாரு, அதனால அவருக்கு பேரு பூத பிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு முறை கருடன் என்ன பண்றாரு அப்படின்னா, சுமுகன் அப்படின்ற ஒரு பாம்பை துரத்திக்கிட்டு வர்றார். சுமுகன்ற பாம்பு ரொம்ப வேகமா வந்து பகவானுடைய காலை சுத்திக்கிச்சு. ஏன்னா பகவானுடைய காலை சுத்திக்கிட்டா என்ன பண்ண மாட்டார் கருடன், வந்து தொடமாட்டார் அப்படின்ற எண்ணத்துல காலை சுத்திக்கிச்சான். சுத்தின பின்னாடி கருடனுக்கு ஒரே பசி. வந்தவர் என்ன பண்றாரு, அந்த பாம்பு பக்கத்துல போறாரு. பகவான் சொல்லிட்டாரு, ஏய் தொடக்கூடாது, என் காலில் ஆசிரியம் எடுத்தது தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவருக்கு கோவம் வந்துருச்சு கருடனுக்கு. அது என்னுடைய உணவை கொடுக்குறீங்களா இல்லையா கேக்குது. இல்லப்பா அப்படிலாம் கொடுக்க முடியாது, அது என்கிட்ட சரணாகதி பண்ணிருக்கு, நான் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பசி வந்துடுச்சான் கருடனுக்கு. கருடனுக்கு பசி வந்தா பத்தும் பறந்து போயிடும்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அது போல கருடனுக்கே அந்த நிலைமை. கோவம் வந்துருச்சு கருடனுக்கு. ஏன் சுவாமி, உங்களை இத்தனை வருஷமா உங்களை உங்க ஃபேமிலி மொத்தத்தையும் என்ன பண்ணிட்டு இருக்கேன் நான், ஃப்ரீயா மேல தூக்கிட்டு டூர் சுத்திட்டு இருக்கேன் எல்லா இடத்துக்கும், எனக்கு காட்ட வேண்டிய நன்றி நீங்க தான், நீங்க ஒரு பாம்பு கூட எங்களை கொடுக்க முடியாத, ஒரு சாப்பாடு என்ன கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டாராம்.
கோவப்பட்டே பகவான் சொல்றாரா, என்னது நீ என்ன தூக்கிட்டு போயிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் என்ன பண்ணாரு, அன்னைக்கு ஒரு சின்ன தன்னுடைய சுண்டு கட்டை விரலை வச்சு அமுக்குறாரு. கருடனால மேல எந்திரிக்கவே முடியல. அதுக்கப்புறம் தான் பகவான் சொல்றாரு, உண்மையில கருடனை சேர்த்து தூக்கிட்டு போற பகவான் தானே. பார்த்தா மேல பகவான் உட்கார்ந்து இருக்க மாதிரி இருக்கு. ஆனா என்ன பண்றாரு பகவான், கருடன் கீழ இருந்து கருடன் என்ன பண்றாரு, அவர் தான் சேர்த்து தூக்கிட்டு போக வேண்டியதா இருக்கான். சோ அதனால இந்த உலகத்துல நாம் நினைச்சிட்டு இருக்கோம் நாம் தான் எல்லாத்தையும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் உண்மையில எல்லாத்தையும் தாங்குறவர் அவர் ஒருத்தர் தான் அப்படின்ற விஷயத்தை நான் புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வந்து நான் வெளில வந்துடலாம். ஏன்னா கிருஷ்ணர் சொல்றாரு, ஒருவனுக்கு வாழ்க்கையில அமைதி வராம இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் தான், நான் தான் பண்ணணும், நான் தான் பண்ணணும், இல்ல எல்லா இடத்துலயும் நான் தான், என்னதான் முக்கியத்துவம் நினைச்சிட்டு இருக்கோம். நான் எல்லாம் நடக்கவே நடக்காது, நான் தான் இருக்கும், நான் தான் பண்ணணும், நான் தான் பண்ணணும். கிருஷ்ணர் சொல்றாரு, போக்தாரம் யஜ்ய தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுகிருதம் சர்வபூதானாம் கியாத்வா மாம் சாந்தி மிருச்சதி. யார் ஒருவன் என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிறானோ அவன் என்ன பண்றான், ரொம்ப சாந்தம் அடைஞ்சிடறான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது புரியாத வரைக்கும் நம்ம லபோதிபோ லபோதிபோ அடிச்சுட்டே இருக்க வேண்டியதான். புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கிருஷ்ணர் பார்த்துப்பார் அப்படின்னு நினைச்சுக்க போறோம். சோ அதான் இங்க சொல்றாரு பூதபிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கிருஷ்ணர் சொல்றாரு பகவத்கீதையில, அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகமாஸ்ருதம் பிராணாபான சமாயுக்தா பச்சாம் எண்ணம் சதுர்விதம். நீ சாப்பிடுற சாப்பாட்டை கூட நான் தான் என்ன பண்றேன், ஜீரணம் பண்றேன்டான்னு சொல்லி சொல்றார். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை ஜீரணம் செய்து உடம்புக்கு சக்தி கொடுக்கறே அவர் தான். உடம்புக்கு மருந்தெல்லாம் போடுறோம் இல்லையா, வாய்க்கு ஒரு மருந்து போடுறோம், ஊசியில மருந்து குத்துறோம், குளுக்கோஸ் குத்துறோம், எங்கெங்கோ இதெல்லாம் மருந்தெல்லாம் போடுறோம். அந்த மருந்து சரியா போய் வேலை செய்யணும் இல்லையா, அதுக்கு பரமாத்மாவுடைய உதவி வேணுமா கண்டிப்பா. நான் வந்து 10th படிச்சுட்டு இருக்கும்போது எங்க சயின்ஸ் சார் வந்து எங்களுக்கு முதல்ல ஒரு சயின்ஸ் கிளாஸ் எடுத்தார். நம்ம சாப்பிடக்கூடிய மருந்தெல்லாம் எப்படி தெரியுமா கரெக்டா போய் சேருது நம்ம உடம்புக்கு, எங்க போய் சேரணும்ட்டு தெரியல சார். உள்ளார RCB, WCB, white blood cell, WBC, ஆர்பிசின்னு இருக்கு. இந்த ஆர்பிசி டபிள்யூபிசி என்ன பண்ணுமா, நாம் சாப்பிடக்கூடிய மருந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய புரோட்டீன்ஸ் என்ன பண்ணுமா, கரெக்டா கொண்டு போய் அங்கங்க போய் ஸ்டோர் பண்ணி வச்சிரும், அங்கங்க போய் சேர்த்துருமா. ஏன்னா அது எப்படி போய் சேர்க்கும், அதுவே சின்ன சின்ன இதுவா இருக்கு இல்லையா, சின்ன சின்ன பிளட் செல்ஸ் சார், அது எப்படி சேர்க்கும் அப்படின்னா அது எல்லாத்துக்கும் மெமரி பவர் இருக்குமா. ஓகே, இந்த பிரச்சனை வந்தா இந்த கெமிக்கல் வந்தா இதை கொண்டு போய் அங்க சேர்க்கணும் அப்படின்ற மெமரி பவர் அந்த செல்லுக்கு இருக்குமா, அதை கொண்டு வந்து சேர்த்துருமா. அவங்க என்ன நம்புறாங்க அப்படின்னா, இந்த சின்ன செல் இதெல்லாம் பண்ணணும் நம்புறாங்க. ஆனா பகவான் இதை பண்ணுவாருன்னு நம்ப மாட்டேங்கிறாங்க. இதுதான் புரிய மாட்டேங்குது. ஏன்னா சின்ன செல்லு ஒரு ஆர்பிசி டபிள்யூபிசி அதுவே கண்ணுக்கு பார்க்க முடியாத செல், அது மேல வைக்கக்கூடிய நம்பிக்கை நீங்க யார் மேல வைக்க மாட்டேங்கிறீங்க, பகவான் மேல வைக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ பகவானை மறுக்கிறதுக்கு பெரிய ஆக்சுவலா பெரிய புத்தி வேணும். பகவான் இருக்குன்னு சொல்றது கிடையாது, பகவானை மறுக்கிறதுக்கு அவனுக்கு பெரிய பகுத்தறிவு வேணும். ஏன்னா இவ்வளவு பார்த்த பின்னாடி அவனை பகவானை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அவனுக்கு பகுத்தறிவே இல்லை அப்படின்னு அர்த்தம்.
ஸோ அப்ப பகவான் சொல்றாரு, நாம் சாப்பிடக்கூடிய உணவை கூட செரிக்கிறதுக்கு பகவானுடைய உதவி கண்டிப்பா தேவைப்படுது. அதனால அவருக்கு என்ன சொல்றாரு, பூத பிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் பாவனஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாவனஹ அப்படின்னா, சரி பகவான் நம்ம எல்லாத்தையும் சப்போர்ட் பண்றாரு, எல்லாத்தையும் நம்மளை பாதுகாக்கிறார், எல்லாத்தையும் சப்போர்ட் பண்றாருன்னு சொல்லி சொல்றோம். எப்படி பாதுகாக்கிறார், எப்படி சப்போர்ட் பண்றார் அப்படின்னா, பாவனஹ அப்படின்னா பிரிக்க முடியாம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி அப்படின்னா, விசிஷ்டதையா பவதி இதி பாவனஹ அப்படின்ற வார்த்தையை பராசர பட்டர் சொல்றாரு. விசிஷ்டதையா அப்படின்னா சிறப்பு வாய்ந்த வகையில என்றும் நம்மோட சேர்ந்தே இருந்து நம்மளை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பகவான் தாங்குறார் தாங்குறான்னு சொல்லி சொல்லிட்டோம். பகவான் எப்படி தாங்குறார் அப்படின்னா, ஒரு தொன்னையில ஒரு நெய்யை தாங்குற மாதிரி தாங்குறாரா? ஒரு தொன்னை இருக்கு, தொன்னையில நெய் ஊத்தி வைக்கிறோம். நெய் எப்படி இப்ப தொன்னையை என்ன பண்ணு, நெய்யை தாங்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணலாம், இதை பிரிச்சிடலாம் இல்லையா? தொன்னையை நெய்யை நம்ம பிரிச்சிட முடியும். சோ பகவானை நம்மள இப்படி பிரிச்சிட முடியுமா அப்படின்னா பிரிக்க முடியாதான். பிரிக்க முடியாம நம்மள என்ன பண்றாரு, அப்படி தாங்கிட்டு இருக்கார். எப்படி பிரிக்க முடியல அப்படின்னா இதற்கு ரெண்டு வார்த்தைகளை சொல்றாரு. பிருத்தக் சித்தம், அப்ருத்தக் சித்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பிருத்தக் சித்தம் அப்படின்னா பிரிச்சிட முடியும். ஒருத்தர் தடியோட வரார், ஒரு தாத்தா பார்த்தா தடியோட சுத்திட்டு இருப்பார். அவருக்கு பேரே என்ன பேர் வச்சுட்டாங்க, தடி தாத்தான்னு பேர் வச்சுட்டாங்க. தடி தாத்தா வரா, தடி தாத்தா வரா, தடி தாத்தா வரான்னு சொல்லி பேர் வச்சுட்டாங்க. தடி தாத்தா தடி தாத்தான்னு அவர் தடியோடய பிறந்தாரா என்ன சார்? இல்ல சார். தடியை பிரிக்க முடியாதா என்ன? இல்ல பிரிச்சலாம், தடியை பிரிச்சலாம், தடியை தனியா பிரிச்சலாம், தாத்தா தனியா பிரிச்சு வச்சிடலாம். இதுக்கு பேரு பிருத்தக் சித்தம், பிரிக்க முடியும். ஆனா பிரிக்கவே முடியாத விஷயம் ஒண்ணு சொல்ல இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த துணியில இருக்கக்கூடிய வெள்ளை நிறத்தை போல. யாரா துணியில இருந்து வெள்ளை நிறத்தை பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. இதுக்கு பேர் அப்ருத்தக் சித்தம். இந்த வெள்ளை நிறமும் துணி எப்படி இருக்கு, ஒன்றோடு ஒன்று சேர்ந்து அப்படி கலந்து போயிடுச்சு, வெள்ளை நிறத்தை பிரிக்கவே முடியாது. சோ அப்படிப்பட்ட பகவானுக்கும் இந்த உலகத்திற்கும் நமக்கும் எப்படிப்பட்ட தொடர்பு இருக்கு, அப்படி எப்படி இருக்கு, எப்படி இருக்கு அப்படின்னா, என்றென்றுமே என்ன ஆகாதா, பிரிக்க முடியாத ஒரு உறவு. ஏழு ஏழு பிறவுக்கு என்ன ஆகாது, பிரிக்க முடியாத ஒரு உறவு அப்படிங்கிறது பகவானுக்கு நமக்கு மட்டும்தான் இருக்கு. இதை புரிஞ்சுக்கணும் நம்ம. இதை புரியாதனால நம்ம என்ன பண்றோம், நம்ம எப்பயும் உட்காந்து அழுதுட்டு இருக்கோம். ஐயோ எனக்கு யாருமே இல்லையே, என்னை யாரு பார்த்துப்பாங்க, நான் தனியாவே இருக்கனே இல்லையா, ரொம்ப இப்படி இருக்கனே அப்படி இருக்கனேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டே இருக்கும். எப்ப நம்ம இந்த ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறோமோ, என்ன விஷயம், எனக்கு பகவான் இருக்காருடா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவனுக்கு மன தைரியம் அவ்வளவு கூடிடுமா. இன்னைக்கு மன தைரியம் இல்லாம தான் நிறைய பேர் என்ன பண்றாங்க, மன பலவீனத்தினால பலவிதமான மனநோய்க்கு பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு சூசைட் பண்ணிக்கிறதுக்கான காரணம் என்னது, மனம் என்ன ஆயிடுது, ரொம்ப பலவீனமாயிடுது. எனக்கு யாருமே இல்லை, நான் தனியா இருக்கேன், என்னை பாத்துக்கிறது யாருமே கிடையாது.
அப்படின்றது என்ன பிரயோஜனம், போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் பகவான் நமக்கு பகவத்கீதையில ஆரம்பத்திலே சொல்றாரு, தேவான் பாவயதா தேன தே தேவா பாவயந்துவஹ பரஸ்பரம் பாவயந்தஹ ஸ்ரேயப்பரம் அவாப்ஸ்யத அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டா நீ கவலைப்படுற, உனக்கு மேல 33 கோடி தேவர்கள் என்ன பண்றாங்க, உன்னை பாதுகாத்துட்டு இருக்காங்க. கண்ணை சிமிட்டுறதுக்கு தேவதை தேவைப்படுறாங்க, காதுல விஷயங்களை கேட்கறதுக்கு தேவதை தேவைப்படுறாங்க, வாயில சப்தத்தை உருவாக்குறதுக்கு தேவதை தேவைப்படுறாங்க, நாம் எச்சில் வந்து முழுங்கி வெளியில வர்றதுக்கு தேவதை தேவைப்படுறாங்க, இப்படி நம்முடைய ரோமங்கள் வர்றதுக்கு தேவதை தேவைப்படுறாங்க. இப்படி நமக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, 33 கோடி தேவர்கள் என்ன பண்றாங்க, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இத்தனை பேர் ஹெல்ப் பண்ணும்போது நீ ஏன்டா தனியா இருக்கேன் தனியா இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க, உன்னை இத்தனை பேர் பாத்துக்கிறாங்களே. அவன் நினைச்சிட்டு இருக்கேன், என்னை யாருமே பாத்துக்கிறது கிடையாது, என்னை யாருமே பாத்துக்கிறது கிடையாது, இத்தனை பேர் பாத்துக்கலாம், இன்னும் யார் பாத்துக்கணும்? இதுக்கு மேல பகவான் என்ன பண்றாரு, உள்ளே இருந்து பரமாத்மாவா நாம் என்ன மாதிரி உணவு சாப்பிட்டாலும் என்ன பண்றாரு, அவர் உட்காந்து சரிச்சு அதுக்கு நமக்கு தேவையான உடம்புக்கு தேவையான சக்தி எல்லாம் கொடுத்துட்டு இதுக்கு மேல உன்னை என்ன பாத்துக்க முடியும் இல்லையா? இதுக்கு மேல ஒருத்தனுக்கு எப்படி ஆதரவு கொடுக்க முடியும்? சோ அதனால பகவான் எப்படி இருக்காரு, பாவனஹ, பிரிக்க முடியாம அப்பிரதக் சித்தமாக இந்த பிரகிருதியோடவும் இந்த புருஷன் சொல்லக்கூடிய இந்த ஆத்மாக்களோட என்னைக்குமே சேர்ந்தே என்ன பண்றாரு, இருந்து நம்மளை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவருக்கு பேரு பாவனஹ அப்படின்னு சொல்லி சொல்றார்.